வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். இன்றைய பிரதான செய்திகள். அஸ்வெசும நிவாரண பயனாளிகளின் வங்கிக் கணக்குகள் வெளியான தகவல். போதைக்கும் புகைத்தலுக்கும் முற்றுப்புள்ளி வைப்போம். யாழில் இடம்பெற்ற பேரணி. 2023ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகின. பாகிஸ்தானுக்கு 36,000 கருவிழி படலங்களை வழங்கிய இலங்கை. யாழ் தீவகத்திற்கான நோயாளர் ஊர்தி படகு சேவை நிறுத்தம். தென்கொரிய பயண கண்காட்சியில் சாதனை படைத்த இலங்கை சுற்றுலாத்துறை. இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். அஸ்வெசும நிவாரண பயனாளிகளில் 1,25,000 பேர் இதுவரை வங்கிக் கணக்குகளை திறக்கவில்லை என நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த தகவலை அதிபர் ஊடக மையத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இந்த நிவாரண திட்டம் குறித்து பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய அவசியம் உள்ளதாகவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். இதனுடன் கிராமப்புறங்களில் உள்ள பலர் இதுபோன்று வங்கிக் கணக்குகளை திறக்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த சில வாரங்களில் நிவாரணம் தொடர்பான பொது விழிப்புணர்வு நிகழ்ச்சி அடுத்த வாரத்திற்கு பிறகு செயல்படுத்தப்படும் என்றும் மற்றும் நிவாரண பயன்பெற தகுதியான உண்மையான ஏழை மக்கள் தவறியிருந்தால் அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நடவடிக்கையின் முதல் சுற்றில் சில பிரச்சினைகள் காணப்படுவதாகவும் புதிய திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் நாட்டில் சமூக பாதுகாப்பு தரவு முறைமை நடைமுறைப்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் போதைப் பொருளுக்கு எதிரான கவன ஈர்ப்பு பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போதைக்கும் புகைத்தலுக்கும் முற்றுப்புள்ளி வைப்போம் மற்றும் வலுவான தேசம் ஒன்றினை நிதமும் கட்டியெழுப்புவோம் என்னும் தொனிப்பொருளில் நல்லூர் பிரதேச செயலக சமுர்த்தி பிரிவின் ஏற்பாட்டில் இப்பேரணி நேற்று நடைபெற்றது. இதன் அடிப்படையில் சர்வதேச புகைத்தல் மற்றும் போதை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு நல்லூர் கந்தன் ஆலயத்திற்கு பின்பக்கமாக அமைந்துள்ள நல்லை ஆதீனத்திற்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட இப்பேரணியானது அங்கிருந்து நல்லூர் பிரதேச செயலகம் வரை சென்று நிறைவடைந்தது. இதன்போது மகிழ்ச்சியான குடும்பத்திற்கு புகைத்தலே முதல் எதிரி, இளைஞர்களின் ஆண்மையை இல்லாது செய்யும் புகைத்தல் எதற்கு, புகைத்தலை கைவிடு, உனது வாழ்வில் மகிழ்ச்சி இருமடங்காகும், மானிடத்தின் உயிர்கொல்லி மதுவே நீ ஒழிக, அதிகரித்த இளவயது விவாகரத்திற்கு காரணம் போதைப் பொருளே, போதைப் பொருளை கைவிடு வாழ்வு வளமாகும், போதையில்லாத வாழ்வே எப்போதும் மகிழ்ச்சியை தரும் உட்பட பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை தாங்கியவாறு கோஷங்களை எழுப்பி பேரணியாக சென்றனர்.
மேலும் இந்த பேரணியில் சமுர்த்தி அதிகாரிகள், நல்லூர் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், சமுர்த்தி பயனாளிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகியுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த பெறுபேறுகளை www.donets.lk exam results என்ற இணையதளத்தில் பார்வையிடலாம். 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை கடந்த ஜனவரி மாதம் 4ஆம் திகதி முதல் 30ஆம் திகதி வரை நடைபெற்றது. பரீட்சையில் 3,42,883 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர். பின்னர் செயன்முறை பரீட்சைகள் நடத்தப்பட்ட நிலையில் சாதாரண தர பரீட்சை ஆரம்பிப்பதற்கு முன்னர் உயர்தர பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் சாதாரண தர பரீட்சையும் நடந்து முடிந்துள்ள நிலையில் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை பாகிஸ்தானுக்கு 36,000 கருவிழிப்படலங்களை நன்கொடையாக வழங்கியுள்ளதாக பாகிஸ்தானுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் ஓய்வு பெற்ற எட்மிரல் வீந்திர விஜயகுணவர்த்தன தெரிவித்துள்ளார். அதே சமயம் இலங்கை உலகிற்கு 88,000 கருவிழிப்படலங்களை நன்கொடையாக வழங்கியுள்ளதாகவும் அதில் பாகிஸ்தானுக்கே அதிகளவு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சுற்றுச்சூழலில் இருந்து ஆக்சிஜனை எடுத்துக்கொள்ளும் கார்னியா எனப்படும் கருவிழிப்படலம் இரத்தமில்லாத திசுவாலானது. இதனை தானமாக கொடுப்பவருக்கோ அதனை பெற்றுக்கொள்பவருக்கோ மருத்துவ ரீதியாக எந்த ஒரு பொருத்தமும் வேண்டியதில்லை. மேலும் அவை இயல்பாகவே எவருக்கும் ஏற்புடையதாகிவிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மற்றும் தீவக பிரதேசங்களுக்கு இடையிலான நோயாளர் ஊர்தி படகு சேவை நிறுத்தப்பட உள்ளதாக கியூமெடிகா தொண்டு நிறுவனம் அறிவித்துள்ளது. கடந்த 2006ஆம் ஆண்டு இந்த படகு சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நைனாதீவு, நெடுந்தீவு, எழுவைத்தீவு மற்றும் அனலைத்தீவு ஆகிய தீவுகளுக்கும் குறிகாட்டுவான் இறங்குதுறைக்கும் இடையில் நோயாளர் ஊர்தி படகு சேவையில் ஈடுபடுத்தப்பட்டன. பொருளாதார நெருக்கடி மற்றும் பராமரிப்பு செலவுகள் காரணமாகவே குறித்த சேவையினை நிறுத்தவுள்ளதாக அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. அதேவேளை படகு சேவை நிறுத்தப்பட்டமை தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ள ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே பிரஸ்தாபிக்கப்பட்டு இந்த விடயம் தொடர்பில் பேச்சுக்களை மேற்கொள்ளுமாறும் மேலதிக நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறும் மாவட்ட பதில் செயலருக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்ட இணைத் தலைவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். தென்கொரியாவில் அண்மையில் நடைபெற்ற 39வது CS சர்வதேச பயண கண்காட்சியில் சிறந்த சாவடி வடிவமைப்புக்கான விருதை இலங்கை சுற்றுலாத்துறை பெற்றுள்ளது. குறித்த சர்வதேச பயண நிகழ்வு கடந்த மே 9 முதல் 12 வரை நடைபெற்றுள்ளதுடன் இதில் 70 நாடுகள் தங்கள் சுற்றுலா வளங்கள் மற்றும் கலாச்சாரங்களை வெளிப்படுத்தியுள்ளன.
இதில் இலங்கையினால் வடிவமைக்கப்பட்ட சாவடியின் அமைப்பு, கருப்பொருள்கள், சுற்றுலா தயாரிப்புகள் மற்றும் பொருட்கள் பங்கேற்பாளர்கள் மத்தியில் அதிக கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்நிலையில் ஒவ்வொரு வருடமும் கணிசமான அளவு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தருவதால் தென்கொரியா இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளை அனுமதிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இலங்கைக்கு கொரிய பயணிகள் அதிக ஆர்வம் காட்டுவதில் கலாச்சார மற்றும் மத பின்னணிகள், எண்ணற்ற பயண இடங்கள் ஆகியவை சிறப்பம்சமாக உள்ளன. இந்த வருடம் ஜனவரி முதல் ஏப்ரல் வரை தென்கொரியாவிலிருந்து மொத்தம் 4005 பேர் வருகை தந்துள்ளதுடன் இது 2023ஆம் ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும் போது படிப்படியான அதிகரிப்பையும் காட்டியுள்ளது. இத்துடன் இன்றைய holland tamilan வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மற்றும் ஒரு இலங்கை செய்தியுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பத்மராஜினி விஜயகாந்தன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம holland tamilan வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.